ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி கோதுமை மாவு சப்பாத்தி செய்கிறது வந்து ரொம்ப ஈஸியான முறையில் எப்படி செய்யலான்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு ஒன்றரை கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன் இந்த கப்பால். இப்போ நம்ம வந்து இதில் வந்து உப்பும் ஆயிலும் வந்து ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டேன். ஒரு டீஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். இதை நல்லா கை விட்டு நல்லா பிசைஞ்சிருவோம். பாருங்கள், இந்த முறையில் செய்யும்போது நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் சப்பாத்திக்கு மாவு பிசைகிறது. மாவு பிசைகிற ஒரு டெக்னிக்கல் எப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்படி பிடிச்சோம்னா இப்படி கலந்தா மாதிரி கலந்தாச்சு. இப்போ வந்து ஒரு ஜார், மிக்சி ஜார் எடுத்துப்போம். இதில் ஒரு ரெண்டு கைப்பிடி அளவு மாவு அள்ளிப்போம். இந்த ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம், ஒரு மூணு ஷிஃப்டாக. முதல்ல வந்து ஃபஸ்ட்டு சு சும்மாவே வந்து ஒரு ஓட்டு ஓட்டிப்போம். அந்த ஆயில் எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் ஆகட்டும். ஒரு ஓட்டு ஓட்டியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒன்று ரெண்டு, ஒரு ஓட்டு ஓட்டுவோம். இந்த ரெண்டு டீஸ்பூன் அளவு வந்து புட்டு மாவு மாதிரி ஆகிடும். புட்டை அவிக்கிறதா இருந்தால் நம்ம இந்த மாதிரி பக்குவத்தில் அரைக்கலாம். அப்படியே வந்து அவிச்சிடலாம். அவிச்சா புட்டாக மாறிடும். நம்ம வந்து சப்பாத்தி தான் செய்ய போகிறோம். அடுத்து அதே அளவு ரெண்டு டீஸ்பூன் அளவு, ஒன்று ரெண்டு, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அப்படியே மாவாக மாறிடும். பாருங்கள், சப்பாத்தி மாவாக உருண்டையாக ஆகிடும். நம்ம ஒன்றும் கஷ்டப்பட்டு கை போட்டு பிசைய தேவையே இல்லை. அப்படியே வந்து மிக்சியில் ஒரு அடி அடிச்சிடலாம். ஒரு ரெண்டு செகண்ட் தான், ஒரு மூணு முறை ஓட்டினா போதும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அதே மாதிரி ரொம்ப சாஃப்டாகவும் இருக்கும். பாருங்கள், இது கரெக்டாக ஃபஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூனு, ரெண்டாவது ரெண்டு டீஸ்பூனு, அவ்வளோதான். இப்போ இன்னும் ரெண்டு ஷிஃப்ட்டு போட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. எடுத்துட்டேன். இன்னொரு ஷிஃப்ட்டு போட்டுப்போம். அதே மாதிரி அதே மாதிரி இன்னொரு ஷிஃப்ட்டும் போட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ கரெக்டாக இருக்குது பார்த்தீங்களா? ஜாரில் கூட ஒட்டலை. ரெண்டாவது ஷிஃப்ட்டு, மூணாவது ஷிஃப்ட்டு போட்டுட்டு காட்டுறேன். இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது பாருங்கள், இன்னும் கொஞ்சம் மாவு இருக்குது. இதை ஒரு ஷிஃப்ட்டு போட்டுக்கலாம். மூணாவது ஷிஃப்ட்டு போட்டுட்டேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ரெண்டு டீஸ்பூன், ஒன்று ரெண்டு. நான் ஒரு கு ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவாக ஊற்றுறேன். நீங்கள் அளந்து ஊற்றுறதா இருந்தால் ஊற்றிக்கோங்க, உங்களுக்கு அளவு தெரிலன்னா. இதுதான் ரெண்டு டீஸ்பூன் அளவு. இதை ஓட்டிட்டு மறுபடியும் ரெண்டு டீஸ்பூன் ஊற்றுவோம். இது கடைசி ஷிஃப்ட்டுன்றதுனால மாவு கொஞ்சம் கூட இருக்குது பாருங்கள். புட்டு மா புட்டு மாவு பக்குவத்தில் இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் புட்டு அவிக்கிறதா இருந்தால் இதை அப்படியே அவிச்சிடலாம், சூப்பராக வரும். இப்போ இன்னொரு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு ஊற்றிக்கலாம். ஒன்று ரெண்டு ரெண்டு ரெண்டரை டீஸ்பூன் கூட கணக்கு வரும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் ஒரு சொட்டு கூ கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மாவு கூட இருக்குனீங்கன்னா இப்போ அப்படியே ஒரு ஓட்டு ஓட்டிடுவோம். அவ்வளோதாங்க.
மூணாவது ஷிஃப்ட்டும் அரைச்சாச்சு. இது பாருங்கள், அதை விட கொஞ்சம் கூட இருக்கும் மாவு. பார்த்தீங்களா? இது வந்து ஃபஸ்ட்டு செஞ்சோமா, நான் ஒட்டி விட்டேன் பாருங்க. இது ஃபஸ்ட்டு, இது ரெண்டாவது, இது மூணாவது. இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து பிசைஞ்சிடலாம். ஜாரில் கொஞ்சம் தான் ஒட்டியிருக்கு. இங்கே பாருங்கள், ஜாரில் கொஞ்சம் தான் ஒட்டியிருக்கு. ரொம்ப வந்து ஜார் கழுவணுன்னு கஷ்டப்பட்டு கழுவணுன்னு இல்லை, கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற போட்டோம்னா எல்லாம் வந்துடும். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா மாவு. நமக்கு சப்பாத்தி செய்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். கஷ்டப்பட்டு தண்ணி பக்குவமாக வந்து தண்ணி எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு சொல்லி அளவு தெரியாமல் பிசைஞ்சி அதை பொல பொலன்னு ஆகி தேய்க்க வராமல் இப்படி இருக்கும்போது நம்மளுக்கு வந்து மாவு வந்து நல்லா தேய்க்க வரும். ரொம்ப அடித்து பிசையணும்னு அவசியமே இல்லை. சும்மா லேசாக வந்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்துட்டு லைட்டாக வந்து ஒரு பெசை பிசைஞ்சிட்டு நம்ம வந்து மாவு தொட்டு அழகாக திரட்டிக்கலாம். நான் சப்பாத்தி திரட்டிட்டு உங்களுக்கு சப்பாத்தி சுட்டுட்டு காட்டுறேன் பாருங்கள். இது ரொம்ப நேரம் ஊறணும்னு கூட அவசியம் இல்லை. ஒரு நம்ம வந்து தவா காய வச்சு திரட்டி எடுக்கிறதுக்குள்ளவே அந்த டைமிங்கே போதும். ஒரு பத்து நிமிஷம் திரட்டி எடுக்கிறதுக்குள்ளே ஒரு பத்து நிமிஷம் ஆகும். அந்த டைமிங் போதும் நம்மளுக்கு. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? நம்ம கையில் பிசைஞ்சால் இந்த பக்கம் வராது. பிசைய தெரிஞ்சவங்க பிசைவாங்க, தெரியாதவங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். நான் மாவு கூட பிசைய தெரியாமலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. சில பேருக்கு அந்த தண்ணி திட்டம் போட்டு பக்குவமாக பிசைய வராது. சரி, இது இருக்கட்டும். நம்ம திரட்டிட்டு நான் சப்பாத்தி போட்டு உங்களுக்கு சப்பாத்தி எப்படி வந்ததுன்னு நான் காட்டுறேன். இது லைட்டாக வந்து திரட்டிக்கலாம். நம்ம லேசாக வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் வந்து பிசைஞ்சிக்கலாம். ஏற்கனவே நல்லா சாஃப்டாக தான் இருக்குது. சும்மா ஒரு ரெண்டு நிமிஷம் பரட்டினா போதும். ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் ஈஸியாக இருக்கும் நம்மளுக்கு. லைட்டாக கொஞ்சம் மாவு எடுத்துப்போம். மாவு லைட்டாக போட்டு லேசாக கொஞ்சமாக வந்து மாவு போட்டுக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால வந்து இது வந்து நல்லா வந்து திரட்டுறதுக்கு வருங்க. ரொம்ப ஈஸியாக இருக்கும் இந்த மெத்தடு. நீங்கள் கண்டிப்பாக வந்து மிக்சி ஜாரில் வந்து அரைங்க. ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க இது. கட் பண்ணிக்கலாம்.
இந்த ஒன்றரை கப்பு வந்து மாவு வந்து ஒரு பத்து பீஸ் வரும் போல். ஒரு பாதி வந்து அஞ்சு பீஸ் வந்திருக்கு. நம்ம வந்து இதில் வந்து சப்பாத்தியை திரட்டிடலாம். அவ்வளோதாங்க, திரட்டியாச்சு. நான் இந்த அளவு வந்து கணத்தில் வந்து திரட்டுறேன். ஏன்னா வந்து இது நல்லா உப்பி வரும், அதுக்காக தான் நான் இந்த மாடல். ரொம்ப மெலிசாக திரட்டினோம்னா உப்பாது. பாருங்கள், கல்லில் ஒட்டவே இல்லை பார்த்தீங்களா, எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. நம்ம கையில் பிசைஞ்சால் கூட இந்த மாதிரி பக்குவமாக வராது, நல்லா சாஃப்டாக இருக்கும். சப்பாத்தி செய்த பிறகு காட்டுறேன் பாருங்கள் உங்களுக்கு. நான் திரட்டிட்டு காட்டுறேன். ரெண்டாவது சப்பாத்தியும் திரட்டிட்டேன் பாருங்கள். கல்லில் கொஞ்சம் கூட ஒட்டலை பார்த்தீங்களா. இதாங்க கரெக்டான அளவுங்க. நான் சொன்ன அளவுலேயே நீங்கள் வந்து தண்ணி போட்டு மிக்சியில் ஓட்டினீங்கன்னா ரொம்ப சூப்பராக ஈஸியாக இருக்கும் சப்பாத்தி செய்கிறது. எப்போ வேணாலும் நினச்ச நேரம்லாம் நீங்கள் இனிமேல் சப்பாத்தி செய்வீங்க. ஒரு பேன் வச்சுக்கலாம். கேஸ் ஆன் பண்ணியாச்சு. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். சூடாயிடுச்சு. சப்பாத்தி எடுத்து போட்டுப்போம். முதல்ல வந்து ஆயிலை ஊற்றிடாதீங்க. ஃபஸ்ட்டு வந்து கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க, சூடு ஏறட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து நம்ம அப்படியே திருப்பி விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பக்குவத்தில் லைட் நான் எண்ணெய் கூட ஊற்ற மாட்டேன், இருந்தாலும் சும்மா லேசாக ஊற்றலாம். ஏன்னா நம்ம ஆயில் போட்டு தான் வந்து மாவு பிசைஞ்சிக்கிறோம், அதனால் வந்து அதுவே நல்லா சாஃப்டாக இருக்கும். எண்ணெய் தேவைப்பட்டால் ஊற்றுங்க. சும்மா லைட்டாக தான் ஊற்றுறேன். எண்ணெயே ஊற்றாமல் கூட சுடலாங்க, நல்லாயிருக்கும். லேசாக வந்து ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அப்படியே திருப்பிடுங்க. கொஞ்சம் தீயை வந்து மைல்டாகவே வச்சுக்கோங்க, ரொம்ப ஐயா வைக்காதீங்க. பாருங்கள், நான் சொன்னேன்ல உப்பி வரும்னு. பாருங்கள், கொஞ்சம் லைட்டாக வந்து கொஞ்சம் வந்து கனமாக போட்டோம்னா நம்மளுக்கு டப் பூரி மாதிரி நல்லா உப்பி வருங்க. பாருங்கள், டபுள் லேயர் வரும் அப்படியே அழகாக. மெலிசாக போட்டோம்னா நம்மளுக்கு ஓடு மாதிரி இருக்கும். இப்படி லைட்டாக வந்து ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா அப்படியே வந்து உப்பி வரும். தீ வந்து எப்போத்துக்குமே எப்பவுமே வந்து சப்பாத்திக்கு ரொம்ப வந்து ஃபஸ்ட்டு தவா காயிற வரலும் தான் ஹீட் இருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் தீயை குறைச்சிடணும். ரொம்ப ஹையில் வச்சிங்கன்னா மேலே வந்து தீஞ்சு போகும், உள்ளே வந்து மாவாக இருக்கும். அதனால் வந்து தீயை வந்து எப்போவுமே கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுக்கணும். தவா ஹீட் மட்டும் ஆன பிறகு நீங்கள் தீயை குறைச்சிடணும். அவ்வளோதான், சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து வச்சிடலாம்.
இதே போல் எல்லா சப்பாத்தியும் நான் சுட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. மறுபடியும் இன்னொரு சப்பாத்தி போடும்போதும் தீயை வந்து கொஞ்சம் ஹை பண்ணிவிட்டு லைட்டாக வந்து கொஞ்ச நேரம் அப்படியே வந்து திருப்பி விடணும். லைட்டாக அந்த நிறம் மாறுது பார்த்தீங்களா? இது சப்பாத்தி சுடுற முறை இதுதான். உங்களுக்கு கை பழக்கன்றதுனால நான் கையில் பண்ணுறேன். நீங்கள் வந்து கரண்டியில் பண்ணுங்கள், கை வச்சு கையை சுட்டுக்காதீங்க. இப்போ வந்து திருப்பின பிறகு நம்ம சும்மா லைட்டாக ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது அப்படியே வந்து நம்ம வந்து தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ இதுவே போதும். இப்போ நம்ம வந்து கரெக்டாக தீயை குறைச்சிடணும். ஃபுல்லாக தீயை குறைச்சிட்டோம்னா அப்படியே வந்து தீயாமல் வேவும். சப்பாத்தி திருப்பிடலாம். சப்பாத்தி எடுத்துடலாம். நான் எல்லா ச சப்பாத்தியும் வந்து சுட்டுட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இன்னொரு மாடலில் ஒரு சப்பாத்தி ரெடி பண்ணுறேன். நான் வந்து கோஸும் பருப்பும் போட்டு சிறுபருப்பும் போட்டு கூட்டு செய்திருக்கேன் இதுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், இப்போ இதை வந்து நம்ம வந்து அப்படியே மடித்து ஃபுல்லாக ஃபு ஃபுல்லாக நம்ம ஃபோல்ட் பண்ணிட்டு காட்டுறேன். இதை அப்படியே வந்து ரோல் பண்ணிவிட்டு இந்த மூ அடியில் வந்து ரொம்ப கனமாக இருக்கிறதுனால இந்த மாவை எடுத்துட்டு நம்ம வந்து இப்படி திருப்பி லைட்டாக வந்து இப்படி ப்ரெஸ் பண்ணி கையாலே ப்ரெஸ் பண்ணி, இது ஒரு வகையான சப்பாத்தி, மசாலா சப்பாத்தி ரொம்ப சூப்பராக இருக்கும். மெதுவாக வந்து ப்ரெஸ் பண்ணுங்கள், அப்போ தான் வந்து வெளியே வராது. பொரிச்சும் எடுக்கலாம், நம்ம வந்து இதுவாகவும் சுடலாம். நான் வந்து தவாவில் போட்டு காட்டுறேன். தவாவில் போட்டாச்சு. கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது வந்து கொஞ்சம் வந்து தீயை குறைச்சி வச்சே செய்யுங்க, அப்போ தான் நல்லா வேகும். இது வந்து ஸ்டஃபிங் சப்பாத்திங்க. நல்லா ரொம்ப அழுத்தம் கொடுத்தீங்கன்னா மசாலா வெளியே வந்துடும். வராமல் அழுத்தம் இல்லாமல் அப்படியே நான் ரெண்டு போட்டிருக்கேன் ஒரு தவாவில். அப்படியே மெதுவாக வந்து தீயை வந்து கொஞ்சமாக குறைச்சி வச்சு செய்யுங்க, அப்போ தான் வந்து தீயாக இருங்க. பாருங்கள், லைட்டாக கொஞ்சம் வெளியே வந்துருச்சு. ஆனால் இது அப்படியே வந்து சாப்பிட்லாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சப்பாத்தி நல்லா வெந்துருச்சு, ஸ்டஃபிங் சப்பாத்தி. இது எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்தி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருப்பான்னு காட்டுறேன். நான் வந்து இந்த ரெண்டு விரலில் இந்த மூணு விரலில் நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறேன் பாருங்கள். இது பாருங்கள், லைட்டாக இது பாருங்கள், ரெண்டே விரல் தான். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே நல்லாயிருக்கும் அப்படியே சாப்பிட்றதுக்கு. நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் வந்து இந்த மாதிரி ஈஸியான மெத்தடில் வந்து எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு நான் இதை வந்து இன்றைக்கி உங்களுக்கு போஸ்ட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது வந்து ஸ்டப்பிங் சப்பாத்தி இந்த மாதிரியும் செய்யலாம். உள்ளே வீட்டில் நீங்கள் உருளைக்கிழங்கு ஏதாச்சும் நீங்கள் மத்தியானம் செஞ்சது மீதி உருளைக்கிழங்கு இருந்துச்சுன்னா அதை ஸ்டப் பண்ணி கூட நீங்கள் இந்த மாதிரி செய்யலாம். சூப்பராக இருக்கும். உள்ளே வச்சு இந்த மாதிரி உ ப பசங்களுக்கு தனியாக கொடுத்தா சாப்பிடாத பசங்களுக்கு இந்த மாதிரி உள்ளே வந்து பண்ணி செஞ்சு ஸ்டப் பண்ணி வச்சு கொடுக்கலாம். இதுக்கு சைடிஷாக வந்து சிறுபருப்பு கோஸ் போட்டு ஒரு டால் மாதிரி வச்சுருக்கேங்க. சப்பாத்திக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஈஸியான முறையில் நீங்கள் சப்பாத்தி செய்து சாப்பிட்டு எனக்கு வந்து கமெண்டில் வந்து சொல்லுங்கள் எப்படி வந்துருச்சின்னு சொல்லி. ரொம்ப சாஃப்டான சப்பாத்தி மிக்சி ஜாரில் வந்து ரொம்ப ஈஸியான முறையில் செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.